Hi viewers, நேற்றுடைய லெவல் நான் கொடுத்துருந்தேன் இன்றைக்கி என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. பட் ஆனால் பார்த்தோன்னா இன்றைக்கி பார்த்தோன்னா ஒரு செகண்ட் ஹாஃப் மேலே பார்த்தோன்னா ஒரு ஆப்போசிட் சைடு கொண்டு வந்துட்டான். ஸோ இப்படி தான் வந்து ட்ரேடிங்கில் வந்து சில விஷயத்தை வந்து கெஸ் பண்ணும்போது நம்ம மார்க்கெட்டு கரெக்டாக தான் மூவ் ஆகிருக்கு. நம்ம ப்ரீட் பண்ணும்போது சில தப்பாக ப்ரீட் பண்ணவும் சான்ஸ் இருக்குது. பட் ஆனால் மேக்ஸிமம் அக்யூரேட் வந்து பா அக்யூரேட்ஸ் அக்யூரசி வந்து நல்லா ஹையாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ மார்க்கெட் பார்த்தோன்னா இப்போ weekly and day can candle base பண்ணி பார்க்கும்போது மார்க்கெட் வந்து ஒரு சேனல் பேட்டர்னில் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? இப்போ நாளைக்கு வந்து டிசைட் பண்ணோம் மார்க்கெட்டு வந்து எந்த சைடு வந்து மூவ் ஆகிறதுக்கு. நாளைக்கு டிசைட் பண்ணி பேஸ் பண்ணி நாளை மறுநாளுக்குள்ள அளவு லெவல்ஸ் வந்து நாளைக்கு நைட்டு தருவேன். ஓகேங்களா? இப்போ மார்க்கெட் பார்த்தோன்னா ஒரு சேனல் பேட்டர்னில் உடச்சி மேலே வச்சுருக்கு. ஸோ நாளைக்கு பார்த்தா தெரியும் நாளைக்கு எந்த பக்கம் மூவ், நாளைக்கு பேஸ் பண்ணி நாளை மறுநாள் வந்து எந்த டைரெக்ஷன் சொல்லிட்டு எக்ஸாக்டாக ப்ரீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ நாளைக்கு வந்து நம்முடைய NIFTY லெவல் வந்து பார்ப்போம். பியூர் லெவல் வந்து இப்போ பார்த்தோன்னா twenty three seven twenty eight கீழே வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கான். ஸோ அப்போ மார்க்கெட் வந்து நாளைக்கு வந்து கொஞ்சம் டவுன் சைடாகவும் கொஞ்சம் சைட் வேஸ்லேயும் வந்து மூவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும். ஓகேங்களா? இப்போ இங்கே பார்த்தோன்னா twenty three seven twenty eight மேலே கீழே ட்ரேட் பண்ணும்போது twenty three six six one அது கீழே க்ளோஸ் வச்சு ட்ரேட் பண்ணியிருந்தான்னா டார்கெட் வந்து twenty three six two seven, அதையும் க்ளோஸ் பண்ணான்னா twenty three five seven three, அதையும் க்ளோஸ் பண்ணால் twenty three five zero three. ஓகேங்களா? மேலே ட்ரேட் ஆகும்போது புள்ளி சைடில் வந்து டுவெண்ட்டி த்ரீ செவன் தேர்ட்டி ஒனுக்கு மேலே க்ளோஸ் வச்சானா twenty three seven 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 six six first target ஆகும். Twenty three eight two three செ செகண்ட் டார்கெட் ஆகும். Twenty three eight nine zero third டார்கெட்டாகவும் வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த க்ரீன் லைன் வந்து ஒன் ஹவர் பேஸ் பண்ணி ட்ரா பண்ணியிருந்தது twenty three nine twenty five. So இதை வந்து உடைக்கிறதுக்கு சான்ஸ் கம்மி. அதேமாதிரி கீழே டவுன் சைடு வந்து twenty three five seven three வந்து உடைக்கிறதுக்கு சான்ஸ் கம்மி. Maximum twenty three five seven three உடைக்காது. அப் சைடு வந்து இது டச் பண்ணிட்டு வரதுக்கு twenty three nine twenty five வந்து டச் பண்ணிட்டு வரதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ நாளைக்கு லெவலில் வந்து ட்ரேட் பண்ணும்போது பார்த்து ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து BANKNIFTY பார்க்கும்போது இதையும் பார்த்தீங்கன்னா five zero three six zero கீழே க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கான். ஸோ இதோட லெவல் வந்து five zero two two five நைனுக்கு ட்ரேட் கீழே ட்ரேட் ஆகும்போது five zero one seven four first target ஆகும். Five zero three zero three six second target ஆகும். Four nine eight seven three third டார்கெட்டாகவும் வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். மேலே மூவ் ஆகும்போது ஃபைவ் ஜீரோ ஃபைவ் ஒன் டூக்கு ஃபைவ் ஜீரோ ஃபோர் டூ செவனுக்கு மேலே க்ளோஸ் பண்ணி ட்ரேட் பண்ண ட்ரேட் ஆச்சுன்னா five zero five one two first target ஆகும், five zero six five one second target ஆகும், five zero eight one three third டார்கெட்டை வச்சு ட்ரேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ அடிஷ்னல் நான் வந்து உங்கள் ஒரு ஸ்டாக் வந்து நான் உங்களுக்கு வந்து சஜஷன் பண்ணுறேன். ஜைடஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு டா ஸ்டாக் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த ஜைடஸ் பார்த்திங்கன்னா மந்த்லி வைஸில் பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு சப்போர்ட் லெவலில் இருக்குது. வீக்லியில் பார்த்தாலும் ஒரு இங்கே வந்து ஒரு சப்போர்ட் லெவலில் இருக்குது. வீக்லியில் ஆமாம், எஸ், சப்போர்ட் லெவலில் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் வச்சு பார்க்கும்போது நல்ல ஒரு புல்லிஸ் வியூக்கு வந்து நாளைக்கு இல்லை நாலு மணி நாள்லாம் கன்ஃபார்மாக வந்து ஒரு புல்லிஸ் வியூ இருக்கும். ஸோ இதோட பிவோட் லெவல் பார்த்தோன்னா nine seven zero, first target வந்து nine double eight, second target வந்து the nine double எயிட்டுக்கு மேலே க்ளோஸ் ஆச்சுன்னா first target thousand, second target thousand twenty, third target வந்து thousand forty four. Down side வந்து பார்த்தீங்கன்னா நைன் சிக்ஸ்டி சிக்ஸ் கீழே க்ளோஸ் ஆகும்போது nine five four first target, nine three four second target, nine one zero third target friends. ஓகேங்களா? இதுதான் ஜைடஸ் லைஃப் சயின்ஸ். ஸோ இதை பார்த்து ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுங்கள். ட்ரேடிங்கில் வந்து லாஸ் அண்ட் ப்ராஃபிட் ரெண்டுமே இருக்கும். எக்ஸஸாக அமௌண்ட் இருந்தால் மட்டும் வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். சைக்காலஜியோட பாசிட்டிவ் தாட்டோட சைக்காலஜியோட ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.